ஜப்பானிய மொழி சீன எழுத்துக்களில் எழுதப்படுகிறது.
சரி.
அவர்கள் சீனாவிலிருந்து ரெண்டு எழுத்து முறைகளை பெற்றுள்ளனர்.
ஆமாம், ஆமாம்.
அவர்களுக்கு மூன்றாவது மொழியை ஒரு தமிழர் வழங்கியுள்ளார்.
ஹூம்.
1000 ஆண்டுகளுக்கு மேலாக முன்பு, 9ஆம் நூற்றாண்டில்.
உண்மையா?
இந்த கு, து, த, கேன் என்பவை.
அது தமிழ்? ஓ என் கடவுளே!
இது தமிழில் அடிப்படையில் தான் உள்ளது. நான் ரயிலில் பயணம் செய்தேன்.
உம் ஹூம்.
தாய்லாந்திலிருந்து, மலேசியாவிலிருந்து தாய்லாந்துக்கு.
உம் ஹூம்.
என் அருகில் ஒரு ஜப்பானியர் உட்கார்ந்திருந்தார். அதனால் நான் ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு, நான், என் பெயர் ரவிக்குமார், நான் பஞ்சாபி, குஜராத்தி எல்லா எழுத்து முறைகளிலும் எழுதுகிறேன். நீங்கள் ஜப்பானியலில் எழுத முடியுமா என்று கேட்டேன். அவர் ஜப்பானியலில் எழுதி, சார், இதை இங்கிருந்து இங்கே எப்படி படிக்க வேண்டும்? இடமிருந்து வலமா, வலமிருந்து இடமா என்று என்னிடம் கேட்டார். அவர் சொன்னார், இந்திய மொழி மாதிரி, ஆங்கிலம் மாதிரி இடமிருந்து வலமாக எழுத வேண்டும். சரி, நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் சொன்னார்கள், இதுரா, இதுவா, இதுவி, இது க, இது கு. நான் சொன்னேன், நீங்கள் இந்தியர் மாதிரி பேசுகிறீர்கள். அவர் சொன்னார், எங்கள் மொழி தமிழிலிருந்து வந்தது. இப்போது இதை எத்தனை பேர் அறிவார்கள்?